அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம சந்திக்கிறோம். ஒரு முக்கியமான, மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. என்னன்னா, எக்கச்சக்கமான நண்பர்கள், ஒரு எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட நண்பர்கள் மிதுன ராசியில பிறந்தவங்க, மீன ராசியில பிறந்தவங்க, அப்புறம் தனுசு ராசியில பிறந்தவங்க, இந்த மூன்று ராசிகள்ல பிறந்தவங்க ராகு கேது பெயர்ச்சி சரியா இல்ல, மிதுன ராசிக்கு சரியா இல்ல, மீன ராசிக்கு சரியா இல்ல, தனுசு ராசிக்கு சரியா இல்ல, நீங்க ஒரு ஜோசியர் தான் மீன ராசிக்கும் மிதுன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு இது எல்லாமே கோச்சார ரீதியாக நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இந்த கோச்சார ரீதியாக நடக்கக்கூடிய பெயர்ச்சி நம்ம நிறைய இடத்துல பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒரு ராசி பலன் பார்க்கும்போது ராசிக்கு மட்டும் பார்க்காம லக்னத்துக்கும் சேர்த்து பார்க்கணும். அதுதான் ஒரு சரியான வழிமுறை. இதை ஏதாவது ஒரு தப்பா நினைக்க வேண்டாம், நான் யாரையும் குற்றம் சொல்லல, அதுக்காக நான் இங்க வரல. இதை யாராவது ஒருத்தர் பார்க்கறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யாருமே பார்க்கறது இல்லை. ஒரு எந்த ஒரு ஜோதிடர்களும் இதை சொல்றதும் இல்லை. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இது, மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு பலன் பார்க்கும்போது தயவு செய்து நீங்க என்ன பண்ணணும்னா, வெறுமனே ராசிக்கு மட்டும் பார்க்காம நீங்க லக்னத்துக்கும் தயவு செய்து பலன் பாருங்க. அதுதான் சரியா வரும். ஆஹ் அது அப்படி பார்த்தா மட்டும்தான் நமக்கு அந்த பலன் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். சரி, நம்ம டைரக்டா விஷயத்துக்கு போயிடலாம். ஸோ தயவு செய்து இனிமேல் பலன் பார்க்கும்போது நீங்க ராகு கேது பெயர்ச்சினாலும் சரி, இல்ல சனி பெயர்ச்சினாலும் சரி, இல்ல குரு பெயர்ச்சினாலும் சரி, உங்களுடைய லக்னத்துக்கும் பாருங்க. தினம் தினசரியுமே நீங்க அந்த டெய்லி ஷீட் கேலண்டர்ல பார்க்கும்போது உங்களுடைய லக்னத்துக்கும் பாருங்க, உங்களுடைய ராசிக்கும் நீங்க பாருங்க. இப்ப நம்ம டைரக்டா ஆதாரத்துக்கு போயிடலாம். மிதுன ராசிக்கு ராகு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மீன ராசிக்கு சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, தனுசு ராசிக்கு சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மெயினா இந்த கன்ஃபியூஷன் இருக்கிறது இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தான். நிறைய பேர் நிறைய பேர் வந்து சொல்றது இந்த மூணு ராசிக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது வந்து முன்னோர்கள் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் கணிக்கப்படக்கூடிய பஞ்சாங்கம். எந்த நீங்க இந்த இப்ப நான் காட்டக்கூடிய விஷயத்தை வந்து எந்த பஞ்சாங்கம் வேணாலும் நீங்க போய் பார்த்துக்கலாம். இந்த நான் சொல்லக்கூடிய விஷயம் அந்த பஞ்சாங்கத்துல இருக்கும். இதுல நான் உங்களுக்கு பக்கத்திலே காட்டுறேன். மிதுன ராசிக்கு பாருங்க, நீங்க மிதுன ராசிக்கு ராகு கேது நட்புன்னு போட்டிருக்கு.
மிதுன ராசிக்கு ராகு கேது நட்புன்னு போட்டிருக்கு. மீன ராசிக்கு ராகு கேது நட்புன்னு போட்டிருக்கு. தனுசு ராசிக்கு அப்படியே பாருங்க, இந்த பாருங்க, தனுசு ராசிக்கு ராகு கேது நட்புன்னு போட்டிருக்கு. நட்பா இருக்கக்கூடிய கிரகம் ஒரு ராசிக்கு வரும்போது எப்படி அந்த கிரகம் அந்த ராசிக்காரங்களுக்கு தீங்கு விளைவிக்கும்? பொத்தாம் பொதுவா ராகு ஒரு ஒரு போன வாரம் அந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. ஒருத்தர் வந்து போனை வந்து தண்ணியில போட்டார். பேசிட்டு இருந்த போனை தண்ணியில போட்டார். பாத்தீங்களா, ராகு கேது பெயர்ச்சினால தண்ணியில விழுந்துருச்சு. தண்ணியில விழுந்ததுக்கு காரணம் நீ, உன்னுடைய அஜாக்கிரதை, அதனால நீ தண்ணியில போட்ட. அதுக்கு காரணம் கிரகங்களை நாம் கிரகங்களை நாம எப்போதும் குத்தம் சொல்லக்கூடாது. கிரகங்கள் நமக்கு மூளையை கொடுத்திருக்கு, நமக்கு இறைவன் மூளையை கொடுத்திருக்கிறாரு, சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு மூளையை கொடுத்திருக்கிறாரு. இப்ப எல்லாத்துக்கும் பொத்தாம் பொதுவா ராகு கேது பெயர்ச்சி சரியில்லை. எனக்கு வந்து லக்னத்திலேயே சனியும் கேதுவும் சேர்ந்திருக்கு, அதனால வேலைக்கு நீ என்ன நீங்க என்ன முயற்சி பண்ணினீங்க? தனுசு ராசிக்காரங்க என்ன முயற்சி பண்ணினீங்க நீங்க வேலைக்கு? இல்ல ஒரு திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்தை இருக்கும்போது ஒரு திருமணம் நடக்கலைன்னா அதுக்கு காரணம் ராகு கேது மட்டும் கிடையாது. இதை நான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன், கத்தி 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 சொல்லிட்டு இருக்கேன். யாருமே காதுல வாங்குறதே கிடையாது. வெறுமனே ராகு கேது அன்னைக்கு நம்ம போட்ட பதிவுலயே சொல்லியிருக்கிறோம். ராகு கேது இருந்து திருமணம் நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இப்போ திருமணம் காரணம் ராகு கிடையாது, அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம காமிச்ச இப்ப இதுல காமிச்சதுபடி மிதுன ராசிக்கு ராகுவும் கேதுவும் நட்பு. ஜல ராசிகள் என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளுக்கும் ராகு கேதுக்கள் மோஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அபரிமிதமான மித்ரன் அப்படின்னு சொல்லுவா சமஸ்கிருதத்துல. அப்ப அபரிமிதமான மித்ரன் அபரிமிதமான நட்புன்னு அர்த்தம். என்ன காரணம்னா பாம்பு சர்ப்பம் எப்பொழுதும் நீரில் வாழ தகுதியுடையது, அதனால நீர் ராசிகளுக்கு கெடுதல் செய்யாது. நான் ரொம்ப ஆதாரபூர்வமா சொல்லியிருக்கேன். நெருப்பு ராசிகள் என்று சொல்லக்கூடிய மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் ராகு பகவான் கெடுதல் செய்வர். ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் வரைக்கும் மிதுனத்துல இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கலாம், இருபத்தி ரெண்டு ஜனவரி வரைக்கும் ரிஷபத்துல ராகு இருப்பார். அதன் பிறகு ராகு பகவான் மேஷத்துக்கு வருவார். அப்ப மேஷ ராசிக்காரா ரொம்ப பய ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப அவளுக்கு பயப்படுற மாதிரியான பலன்கள் ஏற்படலாம். அந்த பயப்படுற மாதிரியான பலன்களும் எல்லாருக்கும் நடக்குமானா நடக்காது. அவளுடைய லக்னம் இருக்கு, தசாபுத்தி இருக்கு, ஷட்பலம் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு ஜோசியர் பார்த்தேன், ஒரு மிதுன ராசிக்காரங்க வந்து பாய்சன் குடிச்சிருங்கன்னு இருக்காரு. உனக்கு ஒழுங்கா கணிக்க தெரியல அப்படின்னா மத்தவங்களை நீ எப்படி வாழ தகுதி இல்லாதவர்கள் நீ எப்படி சொல்லலாம்? சில விஷயங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு, சில விஷயங்களை ஸ்ட்ரிக்டா சொல்ல வேண்டியது இருக்கு. மனம் மத்தவங்களுக்கு கடிஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. மக்களை பயன்படு அதாவது பயமுறுத்தாதீங்க.
மிதுன ராசிக்கு ராகு கேது வந்து நட்புன்னு போட்டிருக்கு. எப்படி ராகு பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு கெடுதல் செய்வாரு? மீன ராசிக்கு ராகு கேது நட்புன்னு போட்டிருக்க, ஜலராசியாச்சே. எப்படி? இன்னொரு விஷயம் தெரியுமா, மீன ராசிக்காரங்கள்ல பிறந்தவங்க சதீஷ் கிட்டனா மீன ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. என்ன அட்வான்டேஜ்னா, ஒன்பது கிரகமும் நட்பு அவளுக்கு, ஒன்பது கிரகமும் நட்பு இருக்கிறதுலயே பன்னெண்டு ராசிகள். அதனாலதான் சித்தர்கள் விடேல் விடல் மீனத்தான் நட்பை விடேல் இருக்கு. எந்த கிரகம் அதாவது எல்லாரோடையுமே வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. மோஸ்ட் எக்ஸ்பெக்ட் இருக்காது, அடி அடிப்படையான எதிர்பார்ப்பு மட்டும்தான் அவளுக்கு இருக்கும். Back to the point. இப்ப தனுசு ராசியில இருக்கும்போது எப்படி தனுசு ராசிக்கு வந்து கேது பகவான் எப்படி கெடுதல் செய்வாரு? கண்டிப்பா கெடுதல் செய்ய மாட்டாங்க. சோ தயவு செய்து மிருகசீரிஷம் மூணு நாலு, திருவாதிரை, புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு, மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னு, பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி நாலு, உத்திரட்டாதி ரேவதி, இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க தயவு செய்து நீங்க ராகு கேது பெயர்ச்சியை நினைச்சு தயவு செய்து பயப்படாதீங்க. உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஒரு கெடுதல் நடக்கிறது அப்படின்னா அதுக்கு காரணம் உங்களுடைய ஜாதகப்படி ஏதாவது சில மோசமான ஒரு காலகட்டமாக இருக்கலாம். சோ அவ்வளவுதானே தவிர நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதுல நீங்க நான் ரொம்ப ரொம்ப அடிச்சு சொல்றேன், அதெல்லாம் ஆதாரப்பூர்வமா நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். எங்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி சாமி நீங்க மட்டும் சொல்றீங்க? எப்படி சொல்றோம்னா ஆதார ஆதாரத்தின் தரவுகளின் அடிப்படையில தான் நாம வந்து சொல்லிட்டு இருக்கோம். செவடங்காதுல சங்கூதுற மாதிரி நிறைய பேரு நம்ம பலனை பார்த்துட்டு அதோட திருப்தி அடையாம வேற பலன்களை போய் பார்க்கும்போது அவங்க குழப்பி விடத்தான் செய்வாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய கிரகம். அதை முதல்ல நீங்க நம்பணும். ரெண்டாவது, கோச்சார ரீதியா ராகு கேதுக்கள் எப்படி பலன் கொடுப்பாங்க அப்படின்னா, உண்மையை போட்டு உடைச்சிடலாம், இது தொழில் ரகசியம்னா ஒண்ணும் இல்லை. உங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எந்த அளவுல பலமா இருக்காங்களோ, இப்ப உதாரணமா ராகு பகவான் கடகத்துல, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒண்ணுல பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் கடகத்துல இருப்பார். அதுல எண்பத்தி ஒண்ணுல பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் சந்திரனுடைய சந்திரனுடைய விஷயங்களை உங்க உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா சந்திரன் வீட்டுல இருக்கிறாரு. பொத்தாம் பொதுவா மிதுன ராசிக்கு ராகு வந்துருச்சு, இனிமே அவ்வளவுதான், அப்ப எல்லாரும் போயிடலாமா, வாழ வேண்டாமா எல்லாரும்? அப்ப இப்படி ஏற்கனவே மக்கள் வந்து சோம்பேறி ஆகிட்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் நினைச்சு பயந்துட்டு இருக்கிறாங்க. ஆளாளுக்கு ஒவ்வொன்னு பேச ஆரம்பிச்சாச்சு, போட ஆரம்பிச்சாச்சு, சொல்ல ஆரம்பிச்சாச்சு. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு அறிவியல் பூர்வமா அணுகிறது கிடையாது, அறிவு சார்ந்து அணுகிறது கிடையாது. பொத்தாம் பொதுவா சனியா கெட்டவர், ராகு எதுவா கெட்டவங்க, நேர காளஹஸ்தி போங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. எதுக்கு பண்ணணும்? திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ராகு கேது தோஷமே கிடையாது.
திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம் இந்த ஆறு நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பான முறையில ராகு கேது தோஷமே கிடையாது. எப்படி ராகு, ஏன்னா ராகு கேது நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி ராகு கேது தோஷம் இருக்கும்? ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப மனம் ரொம்ப எனக்கு வெதும்பிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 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 ஐந்தாறு நாட்களா நான் வெளியூர் போயிருந்தேன். நிறைய இடங்கள்ல என்கிட்ட வந்து கேட்டது இதுதான், இப்படி அவரு சொல்லியிருக்காரு, இப்படி இவரு சொல்லியிருக்காரு, எந்த தரவுகளின் அடிப்படையில நீங்க சொல்றீங்க, பலன் சொல்றீங்க? இது இப்போ ஒரு எந்த நீங்க இது மாறவே மாறாது இல்லையா? இந்த சத்ரு மித்ரு நீச உச்சம் ஆட்சி இது வந்து மாறவே மாறாது. இதை வச்சுதானே நாம வந்து எல்லா ஜோதிடர்களும் பலன் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அப்படி இருக்கும்போது இதுல இதுல ராகுகேதுக்கு நட்புன்னு போட்டிருக்க மிதுன ராசிக்கு எப்படி வந்து நாம வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எப்படி கெடுதல்னு சொல்ல முடியும், செய்ய முடியும்? ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு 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 பை நேச்சர் ஒண்ணு உண்டு. என்னன்னா கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் உங்களுக்கு. காற்று ராசிகள்ல பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அவங்க வந்து கொஞ்சம் தயக்கத்தோடயே செய்வாங்க. மிதுனம், துலாம், கும்பம் ஏற்கனவே பேசிக்காவே அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது கூட கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நம்ம நீங்க நீங்க நல்லது சொல்லாட்டாலும் பரவாயில்ல, தயவுசெய்து கெடுதல் சொல்லாதீங்க. ஏற்கனவே மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தார், அப்ப அது கெடுதல் பலன்களை கொடுத்தது. மிதுன ராசிக்காரங்களுக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருந்தது. எப்ப இருந்தது? ஒரு லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமா, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி வரைக்கும் அவளுக்கு இருந்தது. இப்ப நல்ல பீரியட் வந்தாச்சே, நல்ல பீரியட் வந்தாச்சுங்கிறது நல்ல பீரியட் வந்தாச்சுன்னு சொல்லி தொலைக்க வேண்டியதானே. ஏன் வந்து உங்களுக்கு நல்லா இல்ல, நீங்க அவ்வளவுதான், நீங்க இனிமே முடிஞ்சது அப்படி இப்படிலாம் ஒரு ஜோசியர் பலன் சொல்லிருக்கேன். எனக்கு ரொம்ப மனசு சங்கடமா இருந்தது. ஒரு நல்லது நமக்கு ஒரு ஒரு நல்ல வாக்கு கிடைக்காதா, நல்ல பலன் சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி தானே ஜோதிடர்களை நம்பி வராங்க, மக்கள் வராங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் நிறைய பேருக்கு சொல்றது, ஜோதிடத்தை தொழிலா எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிங்க. ஏன்னா இது வந்து ஒரு டாக்டர் இன்னைக்கு சூழ்நிலையில ஜோதிடம் வந்து எல்லா மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனசுக்கு ஏற்ற பலன்கள், நம்ம மனசுக்கு தோணக்கூடிய பலன்கள் நம்ம எப்போதுமே சொல்லக்கூடாது. ஐயா, எந்த தரவுகளின் அடிப்படையிலும் ஆதாரங்களின் அடிப்படையிலும் நம் எவ்வளவு புத்தகங்கள் இருக்கு, படிங்க. நமக்கு நமக்கு மூளை இருக்கு, திங்க் பண்ணுங்க. யாருமே சரம் ஸ்திரம் உபயம், அப்புறம் பஞ்சபூத தத்துவம், ஆஹ் நெருப்பு, நிலம், நீர், காற்று பாக்குறது இல்ல, பலம் பாக்குறது இல்ல, ஷட்பலம் பாக்குறது இல்ல, பார்வை பாக்குறது இல்ல. முக்கியமான விஷயம், ஜோதிடர்கள் கடவுள் கிடையாது. நாமெல்லாம் கடவுள் கிடையாது, நாம சாதாரண மனுஷன். நமக்கும் மற்ற மக்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, நமக்கு கொஞ்சம் கணிதம் தெரிஞ்சிருக்கு, அந்த மக்களுக்கு கணிதம் தெரியல, அவ்வளவுதான் வித்தியாசம். நிறைய ஜோதிடர்கள் தங்களை கடவுள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது. நாம எப்போதுமே நாம இறைவனுக்கும் ஒன்பது கிரகங்களுக்கும் கீழே தான் நாம உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கோபமா தான் இருக்கு. ஏன்னா நாம பதினெட்டு வருஷம் கழிச்சு மிதுன ராசிக்கு யோகமான காலகட்டம் வந்திருக்கு, தனுசு ராசிக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சு யோகமான ஒரு காலகட்டம் வந்திருக்குன்னு நாம சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல எல்லா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதமான ஜோதிடர்கள் மிதுன ராசிக்கு டைம் மோசம்னு சொல்லியிருக்கிறாங்க. உலக ஜாதகம் படி பார்க்கும்போது சனியும் கேதுவும் இணைந்து, அதாவது சனி கூட சர்ப்ப கிரகங்கள் சேரும்போது போர் மூடக்கூடிய அபாயங்கள் ஏற்படலாம்னு சொல்லி நாம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். கரெக்டா நடந்ததா இல்லையா? நீங்க எடுத்து பாருங்க. அந்த நாம இன்னொரு நாள் வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த எப்பப்ப போர் நடந்ததோ அப்பப்பெல்லாம் சனியும் சர்ப்ப கிரகங்களும் ஒன்னா இருந்திருப்பாங்க. நான் அது ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன், நான் அதனுடைய ரிசல்ட் நான் சொல்றேன். சோ தயவு செய்து மிதுன ராசியில பிறந்த சொந்தங்களும் தனுசு ராசியில பிறந்த சொந்தங்களும் மீன ராசியில பிறந்த சொந்தங்களும் தயவு செய்து இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு நீங்க தயவு செய்து பயப்படாதீங்க. உங்களுடைய கடமையை நீங்க நல்லா செய்யுங்க, நல்ல முயற்சி பண்ணுங்க. சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல முயற்சி பண்ணுங்க, சரியானபடி திட்டமிடுங்க. ஏன்னா மீனராசி கூட விட்டலாம், மீனராசிக்கு டைம் நல்லா இருக்கு. மிதுன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் என்ன பிரச்சனைனா, தனுசு ராசிக்கு ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறதும் மிதுன ராசியை சனி பகவான் பார்க்கறதுனால சில தடங்கல்கள் ஏற்படலாம், சில தாமதங்கள் ஏற்படலாம். ஆனா மோசமான பலன்கள் கிடைக்காது. நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கண்டிப்பான முறையில உங்களுக்கு கிடைக்கும். அது என்னால பரிபூரணமா நூறு சதவீதம் சொல்ல முடியும். சனி பகவானை பொறுத்தவரை யார் சோம்பேறியா இருக்காங்களோ அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்காது. யார் முயற்சி செய்யறாங்களோ அவங்க கூட ஒரு தடவை முயற்சி செய்யற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். சோ தயவு செய்து நீங்க மிதுன ராசியில பிறந்தவங்களும் தனுசு ராசியில பிறந்தவங்களும் தயவு செய்து இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தயவு செய்து மனசுல வச்சுக்கோங்க. தயவு செய்து உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வேண்டாம். உங்களுக்கு நல்ல பலன் வந்திருக்கு, பதினெட்டு வருஷம் கழிச்சு நல்ல பீரியட் வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு. மீண்டும் அடுத்த பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.